எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள வருகிறார் என்றாலே ஸ்டூடியோவில் ஒரு பரபரப்பு, எதிர்பார்ப்பு, மரியாதையும் இருக்கும். அவருடைய படங்களில் சம்பந்தப்பட்ட அனைவருடைய வசதிகளையும் கவனிப்பார். படத்தில் பணியாற்றிய எல்லோருக்கும் சம்பளம் செட்டிலாகிவிட்டதா என்பதை அறிந்த பின்னரே தனக்கு சேர வேண்டிய தொகையை பெற்றுக்கொள்வார். படத்தை வெளியிட ஒப்புக்கொள்வார் என்கின்றார் இயக்குனர் கே. சங்கர். தான் நடிக்கும் படங்களை பொறுத்தவரையில் கவனிப்பது, தயாரிப்பாளர்களிடம் சொல்வதெல்லாம் முதலில் தன்னுடன் நடிக்கும் நடிகர்களுக்கு, குறிப்பாக துணை நடிகர்களுக்கு சேர வேண்டிய ஊதியத்தை நேரத்தில் கொடுத்து விடுங்கள் என்பதுதான். உழைப்பவரின் வியர்வை உலரும் முன் அவர்களின் கூலியை கொடுத்துவிட வேண்டும் என்கின்றது குரான். சில சமயம் எதிர்பாராத காரணங்களினால், பணத்தட்டுப்பாட்டினால் தயாரிப்பாளர்களால் முடியாத சமயங்களில் தன் கையிலிருந்து கொடுத்திருப்பதை நான் பல சமயம் கண்டிருக்கிறேன். அன்றாட உழைத்து அந்த வருவாய் கொண்டு வாழும் இவர்களை காக்க வைப்பது மிக தவறானது. இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை எவ்வளவு தூரம் காலதாமதமாக கிடைக்கிறதோ அவ்வளவு தூரம் அவர்கள் வீட்டில் அடுப்பு புகையாது என்று அவர் வருத்தத்துடன் கூறுவார். அவருடைய மனிதாபிமானத்திற்கு இதைவிட எதை சொல்வது என்று நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசன் தனது அனுபவத்திலிருந்து பார்த்ததை பரவசத்துடன் சொல்லியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.